நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சீனு மாயா ரெண்டு பேருக்குமே வந்து முதலிரவு நடத்துகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மணி இருக்கார்ல, மணி வந்து சொல்கிறாரு, டேய் இன்றைக்கி வந்து உனக்கு ஃபஸ்ட் நைட்ரா அப்படிங்கிற மாதிரி வந்து சீனுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்ககிட்ட கேட்டேனா, நீங்கள் பாட்டில் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்கணுமாக்கம், எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியாச்சு. இங்கே பாரு, கல்யாணம் ஆகி எத்தனை மாதம் ஆயிடுச்சு, நீ பாட்டில் சின்ன பிள்ளை மாதிரி வெளியூரில் போய் இருந்துக்கிட்டு வீட்டுக்கு வராமல் இருந்தால் என்னடா அர்த்தம், பிஸ்னஸ்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கியா, ஒழுங்காக வந்து குடும்பத்தை பார்க்குற வழியை பாரு, முன்னாடியாவது நீ தனியாக இருந்த, இப்போ வந்து உனக்குன்னு மாயா வந்துட்டா, ஒழுங்காக வந்து குடும்பம் குட்டின்னு குடும்பத்தை பார்க்குறத பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாடா எனக்கு வயசாயிடுச்சுல, எனக்கும் வந்து ஒரு பேரன் பேத்தியை பார்க்கணுன்னு ஆசை இருக்காதா, ஒழுங்காக வந்து சொல்கிறத மட்டும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போய் ஃபஸ்ட் நைட்டுக்கு வந்து எல்லா ஏற்பாடுமே பண்ணிடுறாங்க. சீனுவோட ரூமில் வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே பண்ணிடுறாங்க. மாயா வந்து உள்ளே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்தா ஒழுங்காக அந்த வேஷ்டி சட்டையை போட்டு ஒழுங்காக போய் ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவரும் சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேஷ்டி சட்டையை போட்டுட்டு விறுவிறுன்னு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் வந்து பத்மா வந்து தடுத்துடுறாங்க. ஏய் சீனு எங்கடா போய்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எங்கம்மா போக சொல்கிறீங்க, ரூமுக்கு தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அங்கே உனக்கு என்ன ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியுமா தெரியாதாடா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதெல்லாம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டே அந்த ரூமுக்கு நீ போகிறியா, அப்புறம் நீ மாயா கூட வந்து சேர்ந்து வாழ போகிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா அதெல்லாம் கிடையாது, அப்பா தான் வந்து எதுவுமே புரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா நீ எதுக்குமா புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த ரூமுக்கு போயிட்டா மாயா கூட சேர்ந்து வாழ்வேன்னு அர்த்தமா, அதெல்லாம் கிடையாது, நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியும் அந்த ரூமில் தானே இருந்தேன், நாங்கள் என்ன சேர்ந்தா வாழ்ந்தோம், அதே மாதிரி தான் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லடா, உள்ளே போனேன்னா உடனே அந்த மாயா வந்து ஏதாவது செஞ்சு மயக்கிடுவாடா, நீ உள்ளே போகாதடா, தயவு செய்து இந்த ரூமுக்கு வெளியில் இங்கே கீழே படுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவளுக்காக பயந்துக்கிட்டு நான் ரூமுக்கு போகாமல் வெளியில் படுக்க சொல்கிறீங்க, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, என்னை எல்லாம் யாருமே எதுவுமே பண்ண முடியாது, பேசாமல் போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரூம்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே பார்த்தா மாயா வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் சீனு, என்னை இத்தனை நாளாக வந்து நீ தனியாக விட்டுட்டு ஊருக்கா போயிட்ட, இனி வா உள்ளே வா, உன்னை எப்படி மயக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து மாயா வந்து உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சீனு வந்து டோரை திறந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவொடனே மாயா பார்வையே ஒரு மாதிரி இருக்குது. அதாவது ஃபஸ்ட் நைட்டுக்கெல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்கள்ல, அந்த மாதிரி பார்க்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே சீனு வந்து விழுந்துடுறாரு. எச்சியெல்லாம் முழுங்க ஆரம்பிச்சிருது. அவருக்கே பயமாகி போயிடுது. என்னடா இது, வெளியில் வந்து வீராப்பா பேசிட்டு வந்துட்டோம், உள்ளே வந்து பார்த்தா இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தா அந்த இடத்துல வந்து மாயா கிட்ட வந்து சீனு வந்து சரண்டர் ஆகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அந்த சீனை கட் பண்ணி இங்கிட்டு வெளியில் ஒரு இது காட்டுறாங்க. வெளியில் பார்த்தா வக்கீல் வந்து வந்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது வந்து பாஸ்போர்ட்டை கொண்டு வந்திருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பாஸ்போர்ட் எதுக்கு அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம இவங்க இருக்காங்களா, தனம் வந்து இப்போ பேட்மிண்டன் அதெல்லாம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அவங்க வந்து வெளியூரில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு மேட்ச் விளாட்றதுக்கெல்லாம் வந்து பாஸ்போர்ட்டெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராம் போய் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வந்து அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இங்கே வந்து பாஸ்போர்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க.
அதை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே பார்த்தா ரகுராமுக்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிருது. அந்த பாஸ்போர்ட்டே தூக்கி எறிஞ்சிடுறாரு. எதுக்குடா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பாஸ்போர்ட்டில் பார்த்தா தனலட்சுமி கதிரவன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கும். அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாரு. என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அங்கே வந்து என்னோடய ப்ரூஃப் என்னோட இதான் கொடுத்துட்டு வந்தேன், இங்கே பார்த்துக்கிட்டோம்னா என் பொண்ணு பேருக்கு பின்னாடி கதிரவன் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் உங்கள் பொண்ணுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கல்யாணம் ஆனால் அதுக்காக அவன் பேரெல்லாம் சேர்க்க முடியுமா, அவன் பேரெல்லாம் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க. இல்லை சார் அது வந்து ரூல்ஸு சார், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்பா பேர் வராது சார், புருஷன் பேர் தான் வந்து அந்த பொண்ணுக்கு பின்னாடி வரும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது, இங்கே பாருங்கள் இனிமேல் வந்து இந்த பாஸ்போர்ட்டில் அவன் பேர் வறுக்கவே கூடாது, இதை உடனே கேன்சல் பண்ணிவிட்டு புது பாஸ்போர்ட் எடுங்க, எனக்கு வந்து என் பொண்ணு பேருக்கு பின்னாடி என் பேர் தான் வரணும், கண்டவன் பேர்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து காட்டு கற்று கத்துற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.